வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் மாதந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் புதிய rationcard கேட்டு விண்ணப்பிக்கின்றனர். ஆனால் பலருக்கும் உடனடியாக புதிய rationcard கிடைப்பதில்லை. அவர்களுக்கான ஒரு முக்கிய தகவல் தான் இது. புதிய rationcardக்கு விண்ணப்பித்து பல மாதங்கள் வரை காத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இனி வரும் நாட்களில் விரைவில் rationcard கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் மக்களின் கோரிக்கைகளுக்கு அனைத்து அரசு துறைகளிலும் விரைவாக பதில்கள் கிடைக்கும். இன்று கூட வேலூர் மாவட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கியுள்ளார். இனி அவர் சுற்றுப்பயணம் செய்யும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு rationcard சீக்கிரம் கிடைக்கும். புதிய rationcard குறித்து அமைச்சர் சக்கரபாணி மக்களை சந்திக்கும் போதெல்லாம் கொடுக்கும் விளக்கத்தில் புதிய rationcard கேட்டு விண்ணப்பிப்பவர்களுக்கு பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை கொடுக்கப்படும் என உறுதியாக தெரிவிக்கிறார். இவ்வளவு நாட்கள் புதிய rationcardக்கு விண்ணப்பித்து மாத கணக்கில் காத்திருந்தாலும் வரும் நாட்களில் விரைவாக புதிய rationcardகள் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருந்து அதிகாரிகளின் கள ஆய்வின் போது கொடுக்கப்பட்டிருக்கும் தகவல்கள் அனைத்தும் உண்மையாக இருப்பின் நிச்சயம் சீக்கிரம் புதிய rationcard கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. இது மட்டுமல்ல, மற்ற அரசு திட்டங்களுக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் சீக்கிரம் கிடைக்கும். ஆனால் பொதுமக்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் உங்கள் தரப்பில் குளறுபடிகள் தவறுகள் ஏதும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து கொண்டீர்கள் என்றால் கடனுதவி, இலவச வீட்டு மனை பட்டா, கல்வி உதவித்தொகை, நூறு நாள் வேலை வாய்ப்பு ஒப்புதல், மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச இருசக்கர வாகனம், உழவர் பாதுகாப்பு அட்டை, மருத்துவ காப்பீடு அட்டை, கோழி பண்ணை மானியம் உள்ளிட்ட பல திட்டங்களும் உரிய பயனாளிகளுக்கு சீக்கிரம் கிடைக்கும். தேர்தல் காலம் என்பதால் நீண்ட நாள் கோரிக்கைகளுடன் காத்திருக்கும் மக்கள் எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோரை நேரடியாக சந்தித்து முறையிட்டால் நிவாரணம் கிடைக்க அதிக வாய்ப்பிருக்கிறது. இந்த சமயத்தை பொதுமக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்வதே சால சிறந்தது. ஸோ நிறைய பேர் ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்து பல மாதங்கள் ஆகியும் அவர்களுக்கு ரேஷன் அட்டை இன்னும் கிடைக்காமல் இருக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் நாட்களில் கண்டிப்பாக அவர்களுக்கு சீக்கிரம் ரேஷன் அட்டை கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் காலம் நெருங்கி கொண்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்களுக்காக பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த விஷயங்களை இந்த நாட்களில் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக வேலை முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.